சர்க்குருவே சரணம். அதிகாலையில் முழிப்பு வந்துடுது, தூக்கமே வரலை. மூணு மணிக்கு, நாலு மணிக்கு, அஞ்சு மணிக்கு, இப்படி எந்த நேரம் முழிப்பு வந்தாலும் சரி, மூணு மணிக்கு மேலே ஒரு முழிப்பு ரொம்ப நல்லது. மூணு மணிக்கெல்லாம் நீங்கள் முழிச்சிட்டிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தில் பரம்பொருள் சர்க்குரு சில விஷயங்களை எனக்கிட்ட கேளு, நான் தர தயாராகிறேன் அப்படின்னு சொல்லி நம்மளை உசுப்பி விட்றாங்க, எழுப்பி விட்றாங்க அப்படின்னு அர்த்தம். நாம் அந்த நேரத்தில் எந்திரிச்ச உடனே தூக்கம் போயிடுச்சேன்னு கவலைப்படக்கூடாது. நீங்கள் நல்லா பாருங்கள், தூக்கம் இல்லாமல் முழிப்பு வர்றது ஒரு சிலருக்கு அசந்து தூங்கிட்டு இருப்பாங்க, திடீர்னு முழிப்பு வந்துடும். அது ஒரு விதமான ஒரு விஷயம். அப்படி தூக்கம் வந்து முழிப்பு வந்தாலும், இல்லை நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது திடீர்னு முழிப்பு வந்தாலும் சரி, நீங்கள் இறைவன் உங்களை உசுப்புறாருன்னு அர்த்தம். நீங்கள் அந்த நேரம் எந்திரிச்சு கைகாலெல்லாம் கழுவணும், குளிக்கணும், எதுவுமே கிடையாதுங்க. அதை பாய விட்டு எந்திரிச்சு அப்படி உட்காந்துக்கிட்டு பகவான் அப்படியே முகத்தை பார்த்துக்கிட்டு சர்க்குருவே சரணம் பரம்பொருளே அப்படின்ட்டு அவருடைய முழு உருவத்தையும் உள்வாங்கி உங்களுடைய எண்ணத்தால் அவரை நினச்சி, பகவானே எனக்கு என்னெல்லாம் வேணும், என் வாழ்க்கையை சரி பண்ணி கொடுங்க, என் பிரச்சனையை தீர்த்து வைங்க சுவாமி பரம்பொருளே அப்படின்னு நீங்கள் அவரை பிரார்த்தனை பண்ணிட்டு இருந்தாலும் சரி, அவரை நீங்கள் எதையுமே கேட்க தோணலைங்க, அதே தூக்கம்தாங்க வருது, ஆனால் முழிப்பு வந்துருச்சு அப்படின்னா அவர் நினச்சிக்கிட்டு அவர் பாதத்தை ரெண்டு கண்ணையும் தொட்டு ஊற்றி வச்சுக்கிட்டு அப்படியே அவர் கால்லையே சரணாகதி அடைஞ்ச மாதிரி ஃபீல் பண்ணி அப்படி இருங்க. உங்களுக்கு என்ன வேணும், என்ன செய்யணும், உங்கள் மனசில் என்னெல்லாம் கேட்கணும் இருக்குதோ அது எல்லாத்தையும் ஒரு ஸ்கேன் மிஷின் எப்படி ஸ்கேன் பண்ணுதோ அது மாதிரி பகவான் அப்சர்வேஷன் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு தேவையானதை கட்டாயம் கொடுப்பாங்க. கண்ணீர் விட்டு கேளுங்க, பகவான் உறுதியாக கொடுப்பாங்க. இந்த பிரபஞ்சத்துக்கே அதிபதி பரம்பொருள் தான் நம்ம பகவான் சர்க்குரு தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நம்பிக்கையோடு இதை நீங்கள் தினந்தோறும் பண்ணுங்க. சுவாமி நமக்கு உறுதியாக கேட்ட வரத்தை கொடுப்பாங்க. இதில் எந்த மாற்றமும் இல்லை. பரம்பொருள் இப்படி ஒரு தூக்கம் நமக்கு முழிப்பு வருதுங்கிறது அப்போவே நமக்கு சுவாமி வந்து நமக்கு வந்து நீ உனக்கு தேவையான அந்த கேள்வி உணர்த்துறாங்கன்னு அர்த்தம். சரிங்களா? அந்த நேரம் நீங்கள் ப்ரேயர் பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு பலிதம் ஏற்படும். நீங்கள் எல்லா மதத்துலேயும் பாருங்கள், நாலு மணிக்கு ப்ரேயர் பண்ணுவாங்க. சர்க்குருவே சரணம்.